வணக்கம், இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பாக வெடித்த சர்ச்சை. யாழில் சோகம், கால்பந்து விளையாடிய இளைஞனுக்கு நேர்ந்த துயரம். கசூரினா கடற்கரையில் திடீரென பற்றிய தீ, சவுக்கு மரங்கள் பல தீயில் எரிந்து நாசம். இரு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, இருபத்தைந்து பேர் காயம், அதிகாலையில் சம்பவம். மன்னார் இளைஞனுக்கு ஐரோப்பாவில் கிடைத்த அதிர்ஷ்டம், விமான சேவையில் முக்கிய பொறுப்பு.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
வரலாறு மற்றும் தொல்பொருள் பாடங்களை பாடசாலை கல்வி முறையில் கட்டாய பாடங்களாக பேண வேண்டும் என்று அஸ்கிரிய பீடத்தின் பதிவாளர் மெதகம தம்மானந்த தேரர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் தாயஸ்ரீ ஜெயசேகரவுடன் கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கலந்துரையாடலை மேற்கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து தற்போது பல்வேறு சர்ச்சைகளும் விமர்சனங்களும் எழுந்துள்ளது. இதற்கு ஆசிரியர் மற்றும் அதிபர் சங்கங்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் தங்கள் எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். புதிய கல்வி சீர்திருத்தத்திற்கு அமைய பத்து மற்றும் பதினோராம் தரங்களில் கட்டாய பாடங்களிலிருந்து வரலாறு மற்றும் அழகியல் பாடங்கள் நீக்கப்பட்டு அவை தெரிவு செய்யப்படும் பாடப்பட்டியலில் சேர்ப்பதற்கே இவ்வாறு எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் உத்தேச கல்வி மறுசீரமைப்பு குறித்து கவலைகளை வெளியிட்டுள்ள இலங்கை ஆசிரியர் சங்கம் அவை மாணவர்களின் சுமைகளை குறைப்பதற்கு பதிலாக அதிகரிக்கும் எனவும் கூறுகின்றனர். சாதாரண தரத்தில் வரலாறு கட்டாய பாடமாக இருப்பது அவசியம் என்றும் அஸ்கிரிய பீடத்தின் பிரதிப்பதிவாளர் நாரம்பனவே ஆனந்த தேரர் மற்றும் தென்னிலங்கை பிரதம சங்கநாயக்க கலாநிதி ஒமல்பே சோபித தேரர் ஆகியோர் சுட்டிக்காட்டியுள்ளனர். யாழ் நாவாந்துறை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் உதைபந்தாட்டத்தில் ஈடுபட்ட இளைஞன் கோல்கம்பம் வீழ்ந்து உயிரிழந்துள்ளார். குறித்த துயரச் சம்பவம் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக தெரிய வருகையில், நாவாந்துறை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்தில் விளையாடிக் கொண்டிருந்த இளைஞன் மீது கோல்கம்பம் வீழ்ந்துள்ளது. அதில் படுகாயமடைந்த இளைஞன் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி யுவராஜ் செபஸ்தியான் பிள்ளை என்ற இளைஞனே உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். காரைநகர் கசூரினா கடற்கரையை அண்மித்த பகுதிகளில் நேற்றிரவு திடீரென தீ விபத்து நிகழ்ந்துள்ளது. காரைநகர் கசூரினா கடற்கரை மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் நேற்றிரவு ஒன்பது மணியளவில் தீ பரவியுள்ளது. கடற்கரை பகுதிகளில் திடீரென பரவிய தீயால் கடற்கரைக்கு அருகிலுள்ள சவுக்கு மரங்கள், பனைமரங்கள், புற்கள் என்பன தீயிற்கருகி நாசமாகியுள்ளன.
தீப்பரவல் ஏற்பட்டதை அவதானித்த பிரதேச மக்கள் போலீசாருக்கும் கடற்படையினருக்கும் தகவல் வழங்கினர். தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசாரும் கடற்படையினரும் பிரதேச சபையினரும் தண்ணீர் பவுசர்கள் மூலம் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டனர். எனினும் கடற்கரை பகுதிகளில் உள்ள பல சவுக்கு மரங்கள், புத்தரைகள் தீயில் கருகி நாசமாகியுள்ளன. பல மணி நேரத்தின் பின்னர் அதிகாலை இரண்டு மணி அளவில் தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டது. தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை அறியப்படவில்லை என்றும் தீ விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என்றும் ஊர்காவற்துறை போலீசார் தெரிவித்துள்ளனர். கேகாலை கலிகமுவ பகுதியில் இரண்டு பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் இருபத்தி ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். தனியார் பேருந்தொன்றும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வெரக்குடவிலிருந்து கேகாலை நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் கேகாலையில் இருந்து ரத்னபுரி நோக்கி பயணித்த தனியார் பேருந்தும் ஒன்றுமே இவ்வாறு நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைகளுக்காக கேகாலை மற்றும் வரக்காபொல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கேகாலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மன்னார் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் ஐரோப்பாவில் விமான உரிமத்தை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் விடத்தல் தீவு கிராமத்தைச் சேர்ந்த அனுஜன் என்ற இளைஞரே ஐரோப்பாவில் விமான உரிமத்தை பெற்றுள்ளார். குறித்த இளைஞன் தனது ஆரம்ப கல்வியை மன்னார் லூயிஸ் முன்பள்ளியிலும் அதனைத் தொடர்ந்து புனித சாவேரியார் ஆண்கள் கல்லூரியிலும் கற்றார். தொடர்ந்து உயர்கல்விக்காக பின்லாந்து சென்று அங்கு மின்னியல் மற்றும் தானியங்கி தொழில்நுட்பத்தில் தொழில் சார்ந்த உயர்நிலை இரண்டாம் நிலை தரத்தின் தகுதியையும் மின்னியல் பொறியியலாளர் பட்டத்தையும் பெற்றுக்கொண்டார். மேலும் ஸ்பெயின் பர்கோஸ் நகரில் உள்ள ஃபிளைஃப் அவிட்டேஷன் அகாடமியில் இணைந்து ஏர்லைன்ஸ் போக்குவரத்து விமான உரிமத்தில் ஒருங்கிணைந்த பாடநெறியில் அனைத்து தேர்வுகளிலும் தேர்ச்சி பெற்று ஐரோப்பிய ஒன்றிய விமான பாதுகாப்பு நிறுவனத்தின் விமானங்களுக்கான வணிக விமான உரிமத்தை பெற்றுக்கொண்டார். மன்னாரைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் இவ்வாறு தலைமை விமானியாக செயற்படுவதற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளது இலங்கைக்கும் மன்னாருக்கும் பெருமையை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. தலைமை விமானியாக செயற்படவுள்ள மன்னார் இளைஞனுக்கு மன்னார் சமூகம், உறவினர்கள் உள்ளிட்ட பலரும் சமூக வலைத்தளங்களில் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.